அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதாவது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பிரான்ஸில், அதுவும் இந்த வளர்ந்த நாட்டில் நம்ம இனம் ஒரு மது போதைக்கு அடிமையான ஒரு நாலு அல்ல அஞ்சு பேர் ஆண்கள், கறந்து விட்ட மாடுகள், அதாவது பொஞ்சாதி மாரால் கலைக்கப்பட்ட ஆண்கள். இவர்கள் ஒன்றில் குடி பழக்கத்துக்கு அடிமையான பிறகு கலைக்கப்பட்டிருக்கலாம், அல்லாட்டி கலைக்கப்பட்ட பிறகு குடிக்கு அடிமையாக இருக்கலாம். ஸோ அது இப்போ தேவையில்லை. அப்படி கொத்த இந்த வளர்ந்த நாட்டில் மதுவுக்கு அடிமையாகி நாங்கள் பலர் இப்படி பிரான்ஸில் மட்டுமன்றில்லை, ஜெர்மனில், இங்கிலாந்தில், கனடாவில் என்று பல இடங்களில் இருக்கிறார்கள். அதாவது இவர்கள் எல்லாம் சும்மா அங்கேருந்து வரையில்லை, இவர்கள் லட்சக்கணக்காக பணம் கட்டித்தான் இங்கே வந்து சேர்ந்தவர்கள். அதாவது கொஞ்சம் வேலைக்கு வந்தால் லட்சம் கொஞ்சம் குறைவு, அவ்வளோதான். ஆனால் பணம் கட்டித்தான் இங்கே வந்து சேர்ந்தவர்கள். இவர்கள் பணம் கட்டி வந்து இங்கே சேர்ந்து ஏதோ ஒரு வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுன்றதுக்காக தான் வந்தவர்கள். அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மற்றபடி இங்கே வந்து குடிக்கணும் என்று இவர்கள் அங்கே டிக்கெட் புக் பண்ணி இங்கே வந்ததில்லை. இதுக்கு யார் காரணம் என்று பார்த்தா குடும்பம். அந்த குடும்பம்தான் சீரழிந்த காரணம். அதாவது குடும்பம், அந்த அந்த குடும்பத்தில் உள்ள குடும்ப தலைவனும் தலைவியும் தான் இதுக்கு மெயினான காரணம். ஸோ இவர்கள் இந்த நிலையை இனி எப்படி மாற்றுன்றது ஒரு அமைப்பு உருவாகித்தான் அதை திருத்த முடியும். ஆனால் பிள்ளைகள் பிள்ளைகள் இவர்களை பற்றி என்ன கணிப்பிட்டு வச்சுக்கிறார்கள் என்றதை நான் ஒரு சிறு வீடியோ ஆக்கி விரும்புகிறேன். ஏன்னா இன்றைக்கு எனக்கு ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடந்தது, அதையும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு உங்களுக்கு என்ன ஒரு சின்ன ஒரு வெளி விழிப்புணர்வுக்காக. அதாவது தந்தை மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்வார்கள். அதாவது தந்தை சொல்கிற வார்த்தையால் ஒரு நாளும் ஒரு பிள்ளை கெட்டுப்போக வாய்ப்பே இல்லை. பிள்ளை எப்போ நல்லா இருக்கும்னு யோசிக்கக்கூடியதில் தாயும் தந்தையும் இரண்டு பேரும் தான். மற்ற எந்த நாயும் உங்களை ஹெல்ப் பண்ணாமல் வராது, யோசிக்க மாட்டுது நீங்கள் நல்லா இருக்கணும் என்று பிள்ளைகளை. ஸோ அப்படி கொத்த அப்பாவை ஏன் நீங்கள் தனியாக விட்டுருக்கிறீங்கன்றால் என்ற கேள்வி. உங்களுக்கு இங்கே இந்த நாட்டில், பிரான்ஸில் அல்லாட்டி ஜெர்மனில் அல்ல இங்கிலாந்தில் உங்களுக்கு இவர்களுக்கு வைத்தியம் செய்கிறதுக்கு, இவர்களுக்கு வசதியாக செய்கிறதுக்கு, இவர்களை அல்கோஹாலேருந்து திருத்துறதுக்கு வழி இருக்குது. அது ஏன் நீங்கள் செய்ய தவறிட்டீங்க? உங்களுக்கு அப்படி என்ன பிஸி? உங்களை அப்பா தூக்கித்தானே வளர்த்தார், உங்களை அப்பா ஊட்டித்தானே வளர்த்தார். ஏன் உங்களை அப்பா காரில் கொண்டு தெரிஞ்சார், உங்களை அப்பா படிப்பிச்சார், உங்களை அப்பா எல்லாம் செய்தார். ஏதோ ஒரு சூழ்நிலை அப்பா இப்போ இப்படி ஆகிட்டார். அந்த அப்பாவை ஏன் நீங்கள் இப்படி தனிமையில் விடுறீங்க? நீங்கள் பிறப்பிலேயே ஒரு இயலாத பிள்ளையாக பிறந்தால் உங்களை அந்த அப்பா தூக்கி எறிஞ்சிருப்பார, அதில் அந்த அம்மா தூக்கி எறிஞ்சிருப்பாவ? இல்லை. ஸோ அப்படி கொத்த நிலையில் ஏன் இந்த அப்பாவை இப்படி விடுறீங்க? அம்மா விடுங்க, அம்மா ஏதோ ஒரு கோவத்தில் அப்பாவை கலைக்க கலைச்சாச்சு.
ஆனால் நீங்கள் பிள்ளைகள் அம்மா பக்கம் நிற்கணும், அப்பா பக்கம் நிற்கணும். ஆனால் அப்பாவையும் பார்க்கணும், அம்மாவையும் பார்க்கணும். ஏன் இந்த வளர்ந்த நாட்டில் இதே ஒரு அவைன்ற அவை பிள்ளைகள் போய் தேப்பன்னு சொன்னால் அதாவது அது ஆன அதாவது தேப்பனாக இருந்தாலும் சரி தாயாக இருந்தாலும் சரி திருந்ததுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஏன்னா இந்த பிள்ளை ஆசைப்படுதுன்றது அது அவர்களுக்கு அதிகம் விருப்பம். அப்போ நீங்கள் ஏன் இந்த கறந்த மாடுகள் மாதிரி திரியும் ஆண்களை காப்பாற்றல? ஸோ இதைத்தான் என்ற கேள்வி. அடுத்தது இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு விடயத்தை நான் சொல்கிறேன். அதாவது என் மகனோட நான் காரில் போய் கொண்டு இருந்தேன். காரில் போய் கொண்டு இருக்கையில் அவருக்கு இன்றைக்கு அங்கே ஒரு டெஸ்ட் நடக்க போகுது. அதாவது ஒரு வேலைக்கு இன்டர்வியூ இன்டர்வியூ வைக்க போகிறேன். அப்போ என்ன கேட்டேன் ஒரு கேள்வி, அப்பா அந்த இன்டர்வியூக்கு போய்க்கல எப்படி போகணும்னு. அப்போ நான் பல விடயங்களை சொன்னேன். முதல்ல ஸ்டார்ட்ல இருந்தே சொன்னேன், நாங்கள் அந்த இன்டர்வியூக்கு போனால் கதிரையில் இருக்கக்கூடாது, அவையில் இருக்கு இருக்கும் இருக்குங்கன்னு சொல்லும் வரை. அப்படி இல்லாட்டி அவைகிட்ட அனுமதி பெற்று தான் நீ இருக்கணும். அதே முதலாவது இன்டர்வியூவில் நீ உன்னை கவனிப்பினேன். அடுத்தது அவைன்ற மேசையில் நீ உன்ற ஃபோனோ உன்ற பேக்கோ இல்லாட்டி உன்ற இதோ இல்லை அப்படி கையை உண்டி கொண்டோ நிற்கக்கூடாது. அப்படி பல விடயங்களை அவர்களுக்கு அந்த டிப்ஸில் சொல்லி கொடுத்தேன். ஓயா ஓயா ஓயான்னு எல்லாத்தையும் சந்தோஷமாக கேட்டுக்கொண்டு போனேன். ஸோ அவருக்கு அதுக்கு அப்புறம் ஒரு வசனம் சொன்னார், இப்படி தெரிஞ்சுதான் நான் நேற்றே கேட்டுப்பேன், இன்றைக்கு பள்ளிக்கம் கொண்டே விடைக்கில் தான் அந்த விடயத்தை சொன்னேன். அதை நேற்றே கேட்டிருந்தேன் நானும் இன்னும் யோசிச்சு கன விஷயங்களை இன்னும் கூட சொல்லியிருப்பேன். ஸோ அதனால் அப்பான்றது எப்பவும் உங்களுக்கு சும்மா இல்லை. ஸோ தயவு செய்து அப்பாக்களை கைவிடாதீங்க பிள்ளைகள். அம்மாவு அம்மா கலைச்சாலும் பிள்ளைகள் எப்பவும் அப்பா பக்கம் இருக்கணும், அம்மா பக்கம் இருக்கணும். இதுதான் உண்மையாக தேவை. ஏனெண்டா பிரான்சில் இது பார்க்கும்போது இந்த வளர்ந்த நாட்டில் ஒரு கொட்டில் கட்டி அஞ்சு ஆறு பேர் இருக்க கேவலமாக இருக்குது. முடிஞ்சால் இதே ஒரு சமுல் தமிழ் சமுதாயத்தில் ஏதேனும் ஒரு துக்கன்ற ஒரு குரூப்போல யாரும் இருந்தால் அந்த இதை அவர்களை காப்பாற்றுங்க. எல்லாத்துக்கும் இங்கே வைத்தியம் இருக்குது. குடி விடுறதுக்கும் வைத்தியம் இருக்குது, குடி குடிய பழகிறதுக்கும் வைத்தியம் இருக்குது. இந்த நாட்டில் எல்லாத்துக்கும் இருக்குது. அவர்களை மனம் மாற்றி ஏதேனும் ஒரு வகையில் திசை திருப்ப பாருங்க. நன்றி, வணக்கம்.